வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் பார்க்குற வாடிக்கையாளர் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை ஒரு டச் பண்ணி ஆளுங்கிறத டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ அப்லோடு பண்ணோம்னா உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்குங்க. நம்ம சேலம் அயோத்தியாபட்டினங்க. அயோத்தியாபட்டினத்துலேருந்து பேலூர் போகிற அந்த மெயின் ரோட்டில், மெயின் ரோடு டச்சுங்க. பஸ் ரூட்டு, பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இடங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு சைட்டுங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு சைட்டுங்க. மெயின் ரோடு டச்சிலே இருக்குதுங்க இடம். பஸ் ரூட்டுங்க, பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இடங்க. அயோத்தியாபட்டினத்துலேருந்து பேலூர் போகிற அந்த மெயின் ரோட்லைங்க. பிளாட்டுக்குள்ளார உங்களுக்கு அகலமான தார் ரோடு, ட்ரைனேஜு, மின்சார வசதி, குடிநீர் வசதி இருக்குதுங்க. வாங்கின கஸ்டமர் வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுனாலும் நல்ல விலை ஏறக்கூடிய இடங்க. இந்த இடத்துல ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த மாதிரி 975 ரூபாங்க. வடக்கு பார்த்த பிளாட்டு 1000 ரூபாங்க. கார்னர் பிளாட்டு 1100 ரூபாங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. பிளாட்டுக்கு டோக்கன் அமௌண்ட்டு 25,000 ரூபாங்க. டோக்கன் கட்டின நாள்லேருந்து ஒரு 25 நாளில் முழு பணமும் கட்டிட்டிங்கன்னா கிரைய செலவு, பத்திரப்பதிவு செலவு முற்றிலும் இலவசமாக பண்ணி கொடுத்துறாங்க. நன்றிங்க.